ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து பூஜைக்கு பயன்படுத்திய பூக்களை தூக்கி போடாமல் அதை வச்சு எப்படி நம்ம வீட்டிலேயே சாம்பிராணி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதில் சாமிக்கு தேவையான நல்ல வாசனையான பொருட்கள்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப நேரம் நல்லா நிதானமாக நின்று புகை வரும். சேம் டைம் வந்து நல்ல வாசனையும் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து செவந்தி பூவும் ரோஜா பூவும் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பூ வேணாலும் எடுத்துக்கலாம். துலுக்கம் சண்டெல்லாம் எடுத்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த பூவை எல்லாத்தையும் நல்லா காம்பெல்லாம் பிச்சுட்டு சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு 10 ஏலக்காய், 10 கிராம்பு, ஒரு 4-5 துண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு பச்சை கற்பூரம், 2 டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் ஒரு பாட்டில் வந்து ஃபுல்லாக ஜவ்வாது எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே வீட்டில் நான் அரைச்சி வச்சுருக்கேன் சாம்பிராணியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சாம்பிராணி பொடியும் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா வெண்கடுகு, மருதாணி விதை, நாய்க்கடுகு, அதுக்கப்புறம் வெண்தாமரை பொடி, இந்த மாதிரி நிறைய பொடி வகைகள்லாம் சேர்த்து இதை வந்து கலந்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இது கூட இப்போ வந்து கொஞ்சம் நெய், கொஞ்சம் பன்னீர் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது வந்து ஒரு ஷேப் பிடிக்கிற அளவுக்கு, ஒரு உருண்டை மாதிரி உருட்டுற அளவுக்கு ஈரப்பதம் நமக்கு தேவை. ஸோ அதுக்கு வந்து நெய்யும் பன்னீரும் ஈக்குவல் அளவாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்தது நீங்கள் கையால் வேணாலும் ஒரு புடி உருண்டை மாதிரி உருட்டி பண்ணி ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு மூடி எடுத்து அதில் கூட நம்ம வச்சு ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று எடுத்துகிட்டு அதை அடியில் கொஞ்சம் வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இல்லைன்னா ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அடியில் ஒரு காயின் மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்குள்ளே நல்லா அழுத்திட்டு நம்ம வந்து இப்போ இதை கையை வச்சு தள்ளணும் அப்படின்னா நமக்கு அழகாக ஷேப்பில் நம்ம கடையில் எப்படி வாங்குவோமோ அது மாதிரி ஒரு கோன் ஷேப் மாதிரி நமக்கு வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே ஒரு நாள் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.